கணேசன், ஊர் பெயர் இல்லை. திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஆணுக்கோ பெண்ணுக்கோ பாதகாதிபதி அல்லது மாரகாதிபதி திசை புத்தி நடப்பில் இருந்தால் அந்த ஜாதகங்களை இணைக்கலாமா? கேள்வி நல்ல கேள்வி தான். இருந்தாலும் இதுக்கு விளக்கம் ஏகப்பட்ட விளக்கம் வரும். ஆகையினால இதுக்கு விளக்கத்தை நம்ம பார்க்கணும். எப்படி பார்க்கறது? இந்த திருமண பொருத்தங்கிறது பார்த்தீங்களா, இது நம்மளுடைய, அதாவது பார்க்க வர்றவங்களுடைய திருப்திக்காக பார்க்கப்படுவது தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. திருமண பொருத்தம் என்பது வாடிக்கையாளர்கள், பார்க்க வரும் வாடிக்கையாளர்களின் திருப்திக்காக அவர்கள் பார்த்து கொள்வதுதானே தவிர, திருமணம் என்பது பிரம்மதேவனால் முடிச்சு போடப்பட்ட ஒன்று. இன்னாருக்கு இன்னார்தான் என்று முடிச்சு போட்டுறான். எப்போ போட்டுறான்? கரு உற்பத்தியாகும் பொழுதே தீர்மானிச்சிடறான். இன்னாருக்கு இன்னார், எந்த வயசுல எப்படி எந்த முறையில் அது நடக்கணும் அப்படிங்கிறத கருவிலேயே பிரம்மதேவன் தீர்மானித்து விதியாக எழுதிடுறார். இதுதான் உண்மை. இதை வந்து மாற்று கருத்து என்பதெல்லாம் அவங்க அவங்க சொல்லிக்கலாமே தவிர உண்மையான உண்மை இதுதான். ஒவ்வொரு நிகழ்வும் பிறப்பிலிருந்து முடிவு வரை ஒவ்வொரு நிகழ்வும் பிரம்மதேவனால் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது தான். அந்த நிர்ணயப்படிதான் ஒவ்வொன்றும் நடக்கும். நாம் ஜாதகம் பார்ப்பதை எதற்காக பார்க்கின்றோம்? அந்த விதி எப்படி இருக்குது, நமக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்குதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஜாதகமே தவிர அந்த விதியை மாற்றுவதற்கு ஜாதகம் இல்லை. ஜாதகத்தினால் ஜோதிட ஜோதிடத்தினால் அந்த விதியின் நிர்ணயத்தை மாற்றிவிட முடியாது.
மாற்றி விடலாம் என்று ஏதேதோ முறைகள் எல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க அவங்க சொல்கிறாங்க. மாற்றிருக்காங்களான்னா இல்லை, மாற்றலை, மாற்ற முடியாது. ஆனால் அவன் வந்து மாறணுங்கிற விதி அதில் இருந்ததுன்னா இவன் அதில் தலையிடும் பொழுது அது மாறும். அதை இன்னாரு சொல்லி அது மாறணுங்கிற விதி கூட அதிலேயே எழுதப்பட்டிருக்கு. இவர் தான் சொன்னார், இதை இதை செய்ப்பா, இந்த பேரை மாற்றி வச்சுக்கோ, உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த விதியில் இருந்ததுன்னா இவர் பேரை மாற்றி வைப்பார், அது கொஞ்சம் நல்லா நடக்கும். இதுதான் உண்மை. ஆனால் என்ன அப்படின்னா, நான் சொன்னதனால்தான் இவர் ஜோதிட கோடீஸ்வரனானார் கிடையாது. நீ சொல்லலைன்னாலும் அவர் கோடீஸ்வரனாக இருப்பார். ஏன்னா அவருடைய விதி அது. அவர் கோடீஸ்வரன் ஆக வேண்டும் என்பது அவருடைய விதி. அப்படி இருக்கும் பொழுது நீ சொன்னதினால் அவர் கோடீஸ்வரர் ஆயிட்டார் அப்படின்னு நீ சொன்னா நீ நினைச்சுக்கோ, ஆனால் உண்மை அதல்ல. அவர் கோடீஸ்வரன் ஆக வேண்டும் என்று அவருடைய விதி நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது, அவர் கோடீஸ்வரன் ஆயிட்டார். இதுதான் உண்மை. அப்போ இந்த திருமண பொருத்தம் எந்த எதுக்காக நம்ம பார்க்குறோம்? மன திருப்திக்காக பார்க்குறோம். இப்போ மன திருப்திக்காக பார்க்கும் பொழுது நிறைய அதில் ஃபில்டர் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா முடிவில் என்ன கிடைக்கும்? யோசனை பண்ணி பாருங்க. ஏற்கனவே அங்கே பத்து பொருத்தங்கிறான். இப்போ நாங்கள் ஒரு சிலர் வந்து பதினாறு பொருத்தம் கொடுத்துருக்கோம். எங்கள் குருநாதர் இன்னும் ரெண்டு சேர்த்து பதினெட்டு பொருத்தம் கொடுத்தாரு P S Iyer. ஆச்சா, நான் பதினாறு பொருத்தம் போதும், இது சரியாக வரும் அப்படின்ட்டு நான் பதினாறு பொருத்தங்களை நிர்ணயம் பண்ணி என்னுடைய முகூர்த்த தரங்கினியில் கொடுத்துருக்கேன். கலத்திர பாவமும் இல்வாழ்க்கையும் புத்தகத்தில் கொடுத்துருக்குறேன். இது என்ன அப்படின்னா, இப்படி ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டே போனோம்னா எப்பையா கல்யாணம் பண்ணுறது? பாதகாதிபதி தசை வரக்கூடாது, ஏக தசை வரக்கூடாது, தசா முடியும் போது இன்னொரு தசை தொடங்குற தசா சந்தி வரக்கூடாது, சஷ்டாஷ்டகம் வரக்கூடாது. இப்படி ஒன்னொன்னுக்கும் நாம் பிரேக் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா எப்பத்தான் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது? சொல்லு, யோசனை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம சொல்றதுனால தான் கல்யாணம் நடக்க போகுதா? இது வேணான்னா அது நின்றுடும், இது செய்யுன்னா நடக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? இல்லை. நாம் சொல்றது ஒரு ஒப்புக்குத்தான். உண்மை என்னன்னா பிரம்மதேவன் நிர்ணயிச்சுட்டான், அது பிரகாரம் நடக்கும். யார் அவனுக்கென்று யார் அவளுக்கென்று வருகிறார்களோ அப்பொழுது திருமணம் நடக்கும். இதுதான் உண்மை. திருமணம் லேட் ஆகிறதுக்கு காரணம் அது வேற.
அது தனியாக ஆய்வு. அப்போது இப்படி பாதகாதிபதி திசை மாரகாதிபதி திசை வருது அப்படின்னா இதுக்காக சேர்த்தாம விட்டுடலாம் அப்படின்னா, நாம் பரிந்துரை செய்யலை அப்படின்னா என்ன அடிப்படையில் தான் பரிந்துரை செய்கிறதுன்றது முதல்ல நிர்ணயம் பண்ணிக்கோங்க. இப்படி எடுத்ததுக்கெல்லாம் முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா இது எந்த ஜாதகத்தை தான் நாம் சரியாக இருக்குதுன்னு சொல்கிறது? பாதகாதிபதி திசை மாரகாதிபதி திசை நடக்கட்டுமே, பாதகாதிபதி எப்படி இருக்கிறான், இதில் பாதகாதிபதி எப்படி இருக்கிறான், அதில் பாதகாதிபதி எப்படி இருக்கான், இதில் மாரகாதிபதி எப்படி இருக்கான், அதில் மாரகாதிபதி எப்படி இருக்கான், பாதகத்தையோ மாரகத்தையோ செய்கிற மாதிரி இருக்கிறானா, இதெல்லாம் பார்க்க வேண்டாம் ஐயா. பாதகாதிபதி திசையா வேண்டாம், rasi சஷ்டாஷ்டகமா வேண்டாம், ஏகரஜ்யா வேண்டாம், ஏகநாடியா வேண்டாம். இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா என்ன ஆகிறது? எப்போ ஒரு ஜாதகனுக்கும் ஒரு ஜாதகிக்கும் வந்து திருமணம் நடக்கிறது? அந்த திருமணத்தை அவன் நிர்ணயம் பண்ணியிருக்கான் பிரம்மதேவங்கிறது கரெக்டாக. அது வந்து அந்த நேரம் வரும்பொழுது எந்த ஜோசியரும் தேவையில்லை, அது தானாக நடந்துடுது. ஜோசியர் தான் நிர்ணயம் பண்ணுறாங்கன்னு ரொம்பவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க சாமி. நான் தான் நிர்ணயம் செய்கிறேன், நான் தான் இவர்களுக்கு கல்யாணம் செய்து வைத்தேன். கிடையாதுப்பா, அவர் நிர்ணயம் பண்ணி வச்சதை உன் மூலமாக சொல்ல வச்சாரு, அது நடந்துருச்சு, அவ்வளோதான் சூட்சுமம். ஆகையினால பாதகாதிபதி திசை மாரகாதிபதி திசை, இந்த சஷ்டாஷ்டகம், இந்த ஏகரஜ்ஜி ஏகநாடி, இதெல்லாம் ஏன் போட்டு குழப்பிக்கிறீங்க? ஜாதகத்தை பாருங்க, ரெண்டு பேருனுடைய ஜாதகத்தையும் வச்சு ஆய்வு செய்யுங்க, ஒரு ஒரு பாவமாக பார்த்துக்கிட்டே வாங்க. சரி, இந்த பாதகாதிபதிங்கிற கான்செப்ட் இவர் எடுத்துட்டாரு. சரி, பாதகாதிபதி எப்படி இருக்கிறாரு? பாதகம் செய்கிற நிலைமையில இருக்காரா? பாதகம் செய்வாரா? அந்த பொண்ணுக்கு பாதகாதிபதியோ மாரகாதிபதி திசையோ வந்துருச்சு, இவருக்கு பாதகாதிபதி திசையோ பாதகாதிபதி திசை. சரி, அவர் பாதகத்தையும் மாரகத்தையும் செய்யக்கூடிய நிலையில இருப்பாருன்னு என்ன நிச்சயம்? அந்த மாதிரி செய்யாமல் கூட இருக்கிற நிலைமையில இருக்கலாம் இல்லையா? அப்போ சேர்த்துறதுல என்ன தப்பு? ஏழரை சனியில் செய்யலாமா? ஏழரை சனியில் செய்யக்கூடாது சார். ஏன்ப்பா ஏழரை சனியில் செஞ்சால் என்ன? ரெண்டு பேர்த்துக்குமே ஏழரை சனிங்க இருக்கட்டுமே. ஏழரை சனி பாதிப்பை கொடுக்குமா கொடுக்காதான்னு பாருயா. ரெண்டு பேர்த்துக்கு என்ன லக்னம், சனி எங்கே இருக்காரு, பாதிப்பு கொடுக்குற இடத்துல இருக்காரா, பாதிப்பு இல்லாத இடத்துல இருக்காரா, இல்லை ஒருத்தருக்கு பாதிப்பு ஒருத்தருக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கா, இதெல்லாம் பார்த்து தீர்மானம் பண்ணுங்களேன். ஏழரை சனின்னா சேர்த்தக்கூடாது. ரெண்டு பேர்த்துக்கும் ஏழரை சனி சார், ஒரே டைமில் ரெண்டு பேர்த்துக்கு ஏழரை சனி இருக்கட்டும் ஐயா. இப்போ அந்த காலத்துலலாம் வந்து இந்த மாதிரி வரலையா? ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே டைமில் ஏழரை சனி எல்லாம் வரலையா? அவங்க கல்யாணம் ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணாங்களா? நானெல்லாம் ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணல.
நான் கல்யாணம் பண்ணும்போது எனக்கு ஜோதிடத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. என்ன சொல்லுங்கள்? இப்படி ஒன்று ஒன்றுக்கும் முட்டுக்கட்டு போட்டுக்கிட்டே இருந்தால் நம்ம எதை வச்சு தீர்மானம் பண்ணி நீ திருமண பொருத்தத்தை கொடுக்க போகிறீங்க? திருமண பொருத்தம்னு வந்து கேட்டாங்க, நம்ம எதையாவது கொடுத்தாகணும். அப்போ எதை வச்சு கொடுக்கறது? இப்படி ஒன்று ஒன்றையும் ஒன்று ஒன்றையும் தள்ளி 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 விட்டுக்கிட்டு நமக்கு இருக்குடா ரிஸ்க்குன்னுட்டு நம்ம ஒதுங்கிட்டோம்னா நாலு தடவை பார்ப்பாங்க, சார் இந்த ஆள் போனாருன்னா எல்லாத்தையுமே தள்ளி விட்டுறாருங்க, எதையுமே சொல்கிறது இல்லைங்க அப்படின்ட்டு நம்மக்கிட்ட வரதே நிறுத்திடுவாங்களே. அதையும் பார்க்கணும் இல்லை. ஓரளவுக்கு எடுத்துக்கோங்க, அதிகமாக ஃபில்டர் பண்ணாதீங்க. அதிகமாக ஃபில்டர் பண்ணால் ஒன்றும் மிச்சம் எதுவும் கிடைக்காது. ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவும் மிச்சம் கிடைக்காது. அப்போது பாதகாதிபதி மாரகாதிபதி திசை நடக்குது, பெண்ணுக்கோ ஆணுக்கோ பெண்ணுக்கோ, அதுவும் என்ன சொன்னார், ஆணுக்கு தான் அல்லது பா பெண்ணுக்கு, ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து கூட இல்லை, ஆணுக்கோ பெண்ணுக்கோ பாதகம் இருக்கட்டும் ஐயா. அந்த பாதகாதிபதி தொந்தரவு கொடுக்குற இடத்துல இருக்காரா? அந்த பாதகாதிபதி தொந்தரவு கொடுக்குற இடத்துல இருந்தால் இந்த அடுத்த ஜாதகம் அதை மேனேஜ் பண்ணுற அளவுக்கு இருக்குதா? ஜாதகபூர்வமாக ஆராய்ச்சி பண்ணீங்களேன். ஏன் இந்த ஒரு ஒரு கேள்வியை கேட்டுட்டு இது பாதகாதிபதி தசை மாரகாதிபதி தசை நடக்குது, அந்த பொண்ணுக்கு ஏழரை சனி நடக்குது, அதனால் இந்த பொண்ணை செய்யக்கூடாது, இதெல்லாம் ஒரு அவசர முடிவு எடுக்கக்கூடாது. நமக்கு நம்மால் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கணும். வர்றவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம ஒரு அறிவை கொண்டு ஜாதக ரீதியாக ஆய்வு செய்து எப்படி எப்படி இருக்குது, ரெண்டு பேர்த்துக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நல்ல ஆய்வு பண்ணி தீர்மானம் பண்ணி அப்புறம் முடிவு கொடுங்களேன், எழுதி கொடுங்களேன். இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு எழுதி கொடுங்களேன். இப்படி செய்யுங்க. பாதகாதிபதி திசை மாரகாதிபதி திசை ஒருத்தருக்கு நடக்குது, கல்யாணம் பண்ணக்கூடாது. சரி, அப்போ அந்த பொண்ணுக்கு எப்போ தான் கல்யாணம் பண்ணுறது? பாதகாதிபதி மாரகாதிபதி திசை புதன் திசை ஆரம்பம் பதினேழு வருஷம் கழித்து கல்யாணம் பண்ணலாமா? சொல்லுங்கள். பாதகாதிபதியும் மாரகாதிபதியும் ஒருத்தராக வர்றது புதன் தான் வருவார், குரு தான் வருவார். புரியுதா? மிதுன லக்னத்துக்கும் கன்னி லக்னத்துக்கும் குரு பாதகாதிபதி மாரகாதிபதி. மீன லக்னத்துக்கும் தனுசு லக்னத்துக்கும் புதன் மாரகாதிபதி பாதகாதிபதி. இப்போ அந்த பொண்ணுக்கு அந்த பையனுக்கோ கல்யாணம் பண்ணும்போது புதன் திசையோ அல்லது குரு திசையோ ஆரம்பம் ஆயிடுச்சுன்னா, குரு திசை பதினாறு வருஷம் கழித்து, புதன் திசை பதினா பதினேழு வருஷம் கழித்து கல்யாணம் பண்ணலாமா? இப்போ இருபத்தி ஏழு வயசில் வந்து கேட்குறாங்க அப்படின்னா இருபத்தேழும் பத்தும் முப்பத்தி ஏழு ஆறு நாற்பத்தி மூணு வயசில் பையனுக்கும் பொண்ணுக்கு அதே மாதிரி நாற்பத்தி மூணு வயசுலேயும் புதன் திசைன்னா பதினேழுனா நாற்பத்தி நாலு வயசில் கல்யாணம் பண்ணலாமா? என்னையா என்ன கணக்கு? சும்மா எடுத்ததுக்கெல்லாம் தடை போட்டுக்கிட்டே போனால் எப்படி? அப்படியெல்லாம் இல்லை.
கொண்டு வாங்க, ஆய்வு பண்ணுங்க, ஜாதகத்தை ஆய்வு பண்ணுங்க. முறைப்படி ஜாதகத்தை ரெண்டையும் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு பாவமாக பார்த்துக்கிட்டே வாங்க. ஏழரை சனி என்ன பண்ணிடும்? இந்த பாதகாதிபதி மாரகாதிபதி திசை என்ன பண்ணும்? ராசி சஷ்டாஷ்டகம் என்ன பண்ணிடும்? ஏகரஜுவாக தான் இருக்கட்டுமே, என்ன பண்ணிடும்? ஒன்றும் பண்ணாது. நாமளே போட்டு குழப்பிக்கிறோம், வர்றவங்களையும் குழப்பி விட்டுறோம். அதுதான் உண்மை. ஆகையினால பாதகாதிபதி மாரகாதிபதி திசை நடக்கும்போது சேர்த்தக்கூடாது என்பது எந்த விதமான உறுதியான நிலை அல்ல. அப்படி ஒரு சட்டமும் இல்லை. அது நம்ம யுக்தானுசாரப்படி ஜாதகத்தை பார்த்து நிர்ணயம் பண்ணுங்க. எடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு சப்பையான ஒரு காரணங்களுக்காகெல்லாம் திருமண பொருத்தத்தில் தள்ளி வைக்கிறது, தவிர்த்துடுறது அப்படிங்கிறது சரியான வழிமுறை இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாழ்க வளகம் வளமுடன், வாழ்க வணக்கம்.